இப்ப நம்ம வந்து காக்காய்க்கு உணவு வைக்கிறது இல்லை, விரதம் இருக்கிறது இல்லை, இறந்தவங்களை நினைச்சு நாம வழிபடுறது இல்லை, அவங்களுடைய போட்டோவை கும்பிட்டுட்டு போறது இல்லை, அவங்களுக்கு போட்டோவுக்கு ஒரு பூ வைக்கிறது, விளக்கு போடுறது, தீபம் ஏத்துறது, நம்ம பாட்டு அவங்கள பத்தி கவலைப்படாம நம்ம காக்காய்க்கும் வைக்காம குளிக்காம கொள்ளாம நம்ம பாட்டுக்கு சமைக்க வேண்டியது, சாப்பிட வேண்டியது, நம்ம பாட்டுக்கு சுகபோகமா வாழ வேண்டியது. அப்ப அவங்க பார்த்துட்டு நமக்கு சாபத்தை தந்து விட்டு போகிறார்கள். இறந்தவர்கள் சொர்க்கத்தில் இருக்கிறாங்களா நர நரகத்தில் இருக்காங்களான்னு எப்படி தெரிகிறது அப்படின்னா, அந்த வாரிசுகள் இறப்பிற்கு பிறகு நல்ல பல பல பலன்னு தொழிலையும் உரிய காலத்துல பிள்ளை குட்டிகளுக்கு கல்யாணம்லாம் நடந்துச்சுன்னா அவங்க மேல் உலகத்துல இருக்கிறாங்கன்னு அர்த்தம். அதை விட்டதுல இருந்து உடம்புக்கு முடியாம போகுது, ரொம்ப சிரமப்படணும், கணவன் மனைவிக்குள்ள சண்டை சச்சரவு வருது, பிள்ளைகளும் சரியில்லை, கல்யாணம் முடிக்கத்தக்க பெண்ணு வந்து கல்யாணம் ஆகாம இருக்கா. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொருவருடைய குடும்பத்திலையும் இந்த கேள்விகள் மறைமுகமாக இருக்கிறது. இறந்தவர்கள் கனவில் வந்தால் என்ன அர்த்தம், என்ன பலன்? இந்த கேள்வி வந்து நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. நம்முடைய பிளே Tamil சேனல்ல பல கேள்விகளுக்கு நாம் இப்பொழுது நமக்கு தெரிந்த மட்டும் சில விடைகளை கொடுத்து கொண்டே இருக்கிறோம். இறந்தவர்கள் அவர்கள் கனவில் வந்தால், இப்ப வந்து நம்முடைய மூளையில வலது பக்க மூளை இடது பக்க மூளைன்னு இருக்கும். ஏதோ ஒரு மூளை இயங்காமலே இயங்கி கொண்டிருக்கும், தூங்காமலே தூங்கி கொண்டிருக்கும். நம்முடைய வாழ்க்கையில நாம சந்திக்கக்கூடிய நபர்கள், நாம் சந்திக்கக்கூடிய வாழ்வில் பிரச்சனைகள், அது மட்டும் இல்லாமல் முற்பகல் நம்ம பகல்ல ஏதாவது பேசுறோம் அப்படின்னா அதன் மேல ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா ஒரு விஷயத்த பேசிட்டு இருக்கோம் அப்படின்னா அது ராத்திரி கனவுலே வரும். இது எல்லாருக்குமே தெரியும், இது ஒரு பெரிய மேட்டர் இல்லை. இறந்தவங்க கனவுல வந்தா பல விஷயங்கள்லாம் அடங்கி இருக்கு. ஒரு விஷயத்த அந்த காலத்துல பஞ்சாங்கம் கிட்டத்தட்ட அதிகமாக மக்களிடத்திலே போய் சேராத காலத்தில இறந்தவர்கள் பூமிக்கு வருகின்ற பொழுது தங்களுடைய குடும்ப உறுப்பினர்களிடத்தில் யாரிடத்திலேயாவது அவர்களுடைய ஆன்மாவோடு தொடர்பு கொள்வார்கள். அப்படி தொடர்பு கொள்ளும் போது இரவு நேரத்தில் நம்முடைய ஆன்மாவானது ரொம்ப அமைதியாக ஓய்வாக இருக்கும். அப்ப அவங்க வந்து அந்த ஆன்மாவோடு ஜாயிண்ட் ஆகும்போது செய்திகளை பதிய வைத்து விட்டு போவார்கள். அதிகாலையில அந்த கனவுகள்லாம் வரும். ஸோ கனவுகள் பொறுத்தளவிலே சில நேரங்கள் நல்ல விஷயங்களை நடத்துது. அதுக்கு நாம் கனவுகள்லாம் பொய் என்றெல்லாம் சொல்லிவிட முடியாது. அதுக்கு விஞ்ஞானபூர்வமான சான்றும் நாம் கொடுக்க முடியாது. இது ஒவ்வொருவருடைய குடும்பங்களிலும் நடக்கக்கூடிய விஷயம். இப்ப நேரா நான் பாயிண்ட்டுக்கே வந்துடுறேன்.
இப்ப இறந்தவர்கள் நம்முடைய கனவுல வாராங்க அப்படின்னா அது ஒரு நல்ல செய்தி அப்படின்னு அர்த்தம். நாம் சதா சர்வகாலம் நம்முடைய தாய் தந்தையர்கள், நம்முடைய பாட்டன் முப்பாட்டனார்களுடைய வாழ்க்கையோடு நாம் பின்னி பிணைந்தவர்கள். அவர்களுடைய ஆசாபாசங்கள், அவர்கள் நிறைவேறாத அபிலாஷைகள் எல்லாம் நம் மூலமாக அவர்களுக்கு நடக்கும். அவர்கள் நிறைவேறாத ஆசையெல்லாம் நமக்கு நிறைவேற்றி கொடுப்பார்கள். இப்ப கனவுல ஒருத்தர் வந்து நமக்கு வந்து காட்சி கொடுக்கிறாரு அப்படின்னா நம்ம நீண்ட காலம் வாழப்போகிறோம்னு அர்த்தம். நீண்ட காலம் வாழப்போகிறோம்னு அர்த்தம். அதுபோல நம்ம வந்து இரவுல கனவுல வந்தவங்க நமக்கு ஒரு ஆசீர்வாதம் பண்றாங்க அப்படின்னா நமக்கு எல்லா விதமான நன்மைகளும் நடக்க போகுது. கனவுல வந்தவங்க நம்ம கிட்ட ஒரு ஆசீர்வாதம் பண்ற மாதிரி இருக்காங்க, அப்படி சிந்தனை வந்துருச்சு, கனவுல வருது அப்படின்னா நமக்கு ஒரு நன்மை நடக்க போகுதுன்னு அர்த்தம். இப்போ ஒரு சிலர் வந்து கனவுல வந்து அழுவாங்க, அழுகிற மாதிரி அழுதுகிட்டு இருக்காங்க அப்படின்னா அது நல்லதில்லை. அது ஏதோ ஒரு கெட்ட செய்தி செயலானது நடக்க போகுது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதே போல நாம் பேசுவது போல் நாம வந்து இப்ப இறந்து போனா நம்முடைய தாத்தா பாட்டியோ அப்பா அம்மாவட்டையோ இறந்தவங்க கிட்ட நம்ம பேசுறோம் அப்படின்னு ஒரு கனவு வருது அப்படின்னு வச்சுக்கோங்க. நமக்கு வந்து எதிர்பாராத வகையில ஒரு பெயரும் புகழும் கிடைக்க போகுது அப்படின்னு தான் அர்த்தம். இப்ப இறந்தவங்க சில பேர்கள் பார்த்தீங்கன்னா நம்ம படுத்திருப்போம், நமக்கு பக்கத்திலே படுத்து தூங்குவது போலாம் ஒரு கனவு வரும். நிறைய பேருக்கு அப்படிலாம் வந்திருக்குது, நிறைய நன்ம அனுபவங்கள். அம்மா அப்பா நம்ம கிட்ட படுத்திருக்கிற மாதிரி இருக்குமா, அம்மா இறந்து போனவங்க நம்ம கிட்ட வந்து என்கிட்ட பக்கத்துல படுத்திருந்து இருக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு கேட்டா இப்படி என்ன செய்யும் அப்படின்னா நமக்கு வரக்கூடிய ஒரு பெரிய கண்டத்திலிருந்து நம்மை அவங்க காப்பாற்றுறாங்க. நமக்கு வரக்கூட உயிருக்கு சமமான துன்பங்கள், பிரச்சனைகள், கண்டம், விபத்துக்கள், இந்த மாதிரி விஷயங்கள்ல இருந்து அவங்க நம்மளே காப்பாற்ற போகிறார்கள் அப்படின்னு தான் அர்த்தம். அதே போல நம்ம கண்டத்திலிருந்து தப்பிச்சிருவோம் அது மாதிரி. அதே போல கிறிஸ்துவ பெருமக்கள் அவங்களுக்கும் இந்த கனவுகளில் மேல உண்டு. சவப்பெட்டி கனவுல வந்தால் அவ்வளவு தூரம் நல்லதில்லை. சவப்பெட்டி கனவுல வந்தாங்கன்னா நல்லதில்லை. நெருங்கியவர்கள் யாரோ, குடும்பத்துக்கு ரொம்ப நெருங்கியவர்கள் யாரோ இறக்க போறாங்க அப்படிங்கிறதெல்லாம் அர்த்தம். இதெல்லாம் நான் வந்து வாழ்க்கையில சக மனிதர்களோடு பழகும் பொழுது நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் கருத்துக்களை பரிமாறிக்கொள்ளுகிற பொழுது கிடைத்த விஷயமே ஒழிய நம்ம புதுசாலாம் ஒண்ணு இங்க எல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கெல்லாம் வழி இல்லை. நமக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தா அதை நம்ம ஷேர் பண்றோம். அதே போல இறந்தவர்களோடு நாம வந்து இறந்தவர்களோடு சாப்பிடுவது போல் கனவு வருது அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்படின்னா நமக்கு ஒரு நல்ல நல்ல புகழும் செல்வ செல்வாக்கும் நமக்கு கிடைக்க போகுது. அதே போல இறந்த நம்ம ஒரு வீடுகள்ல கூட்டமா எல்லாரும் உட்காந்துக்கிட்டு ஒரு கறி சாப்பிட்ற மாதிரி, கறி விருந்து சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னா யாரோ நம்ம குடும்பத்துக்கு வேண்டப்பட்டவங்க யாரோ இறக்க போறாங்கன்னு அர்த்தம். அதே போல இந்த கனவுல பொறுத்தளவுல இறந்தவர்கள் எல்லாம் எப்படி வர்றாங்கன்னா, சில பேர் வந்து கனவுல வருவாங்க, ரொம்ப சோர்வா இருப்பாங்க. அப்படி இருந்தாங்கன்னா அவங்களுக்கு அன்னமும் தண்ணியும் இல்லை, இறந்தவர்கள் சொர்க்கத்திற்கு போகல, பசியும் பட்டினியுமா இருக்காங்க. அதனால அவங்களுக்கு நாம அதை வந்து காட்டுறாங்க. அப்ப நாம என்ன செய்யணும், அவங்களுக்கு திதி தர்ப்பணங்களை செய்யணும். அவங்களுக்கு சில வீடுகள்ல காக்காய்க்கு உணவு வைக்கிற பழக்கம் இல்லை, காக்காய் உணவு எடுக்கவும் மாட்டேங்குது. நல்ல நாள் திங்க நாள் பண்டிகைக்கெல்லாம் கூட காக்காய் உணவு எடுக்க மாட்டேங்குது. எவ்வளவு நேரம் கத்துனாலும் வரல, வெறுத்து போய் கோவப்பட்டு போயிடுறாங்க. இப்ப இதற்கு இதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கா அப்படின்னு கேட்டா, இறந்தவர்கள் சொர்க்கத்திற்கு போகாமல் ஆஹ் அகால மரணம் அடைந்தது போல ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு வீடுகள்ல புண்ணிய ஆற்றல் குறைவா இருக்கும். அதனால அவங்க காக்கைகள்லாம் கூட அந்த மே அவங்க வைக்கிற உணவு எடுக்க மாட்டாங்க. இது மாதிரி எல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்கு. அப்ப இப்ப இறந்தவங்க வந்து நம்ம கிட்ட பேசுறது போல ஒரு கனவு வருதுன்னு வச்சுக்கோங்க. அதுக்கு என்ன அர்த்தம் சொல்றாங்க அப்படின்னா, நாம வந்து ஒரு இக்கட்டான சூழ்நிலையில யாராவது ஒருத்தவங்க வந்து நமக்கு உதவுவாங்க. இப்ப நாம துக்கப்பட்டு படுத்து கிடக்கிறோம், ரொம்ப நொந்து போய் கிடக்கிறோம் அப்படின்னா சம்மந்தமே இல்லாம அம்மா இருந்தாங்கன்னா அம்மாட்ட சொல்லலாம், அப்பா இருந்தா அப்பாட்ட சொல்லலாம். அப்பா இந்த மாதிரி ரொம்ப எனக்கு சிரமமா இருக்கு, ரொம்ப கஷ்டமா இருக்கு, மன உளைச்சலா இருக்கு, எனக்கு என்னன்னு நீங்க இருந்தீங்கன்னு சொல்லி அப்பா படத்து முன்னால நம்ம அழுவோம். அப்ப பிதர்லோகத்தில் நம்மளுடைய எண்ணங்களுக்கு சில நேரம் வலிமை உண்டு. கஷ்டத்துக்கும் வலிமை உண்டு, துக்கத்துக்கும் வலிமை உண்டு, நல்ல எண்ணங்களுக்கும் வலிமை உண்டு. அப்ப நம்ம இந்த பூமியில கஷ்டப்படுறோம், தவிக்கிறோம், சிரமப்படும் பொழுது அப்ப நம்மளுடைய மூதாதையர்கள் காவல் தெய்வங்களா இருந்து யாரையாவது ஒரு ஆளை அனுப்பி நம்மளுடைய சிரமத்திற்கு சொல்லுவாங்க, அவன் ரொம்ப சிரமப்படுற மாதிரி தெரியுது, அதனால யார் மூலியமாவது உதவுவதற்கு அவர்கள் ரிக்வஸ்ட் பண்ணுவாங்க. இப்போ உதாரணத்திற்கு இது மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. இப்போ ஒருத்தருக்கு வந்து வீட்டில் வந்து தொழிலே சரியில்லாமல் இருக்கு, ரொம்ப சிரமப்படுறாரு, தொழில் கஷ்டமா இருக்கு, பிள்ளைகள்லாம் சரியில்லை, பிள்ளைகள்லாம் சொன்ன பேச்சு கேட்க மாட்டேங்குது, பழக்க வழக்கங்கள்லாம் சரியில்லாம போயிடுச்சு, ரொம்ப சிரமப்படுறாரு. அப்ப அவங்களும் போய் ஜாதகம் பார்க்குறாங்க.
பார்க்கும்போது ஒருத்தவங்க பக்கத்து வீட்டுல சொல்றாங்க, ஏக்கா இந்த மாதிரி ரொம்ப சிரமமா இருக்கு, என்ன செய்யறதுன்னு தெரியல, நமக்கு வேண்டப்பட்டவங்க யாராவது இருந்தா சொல்லுங்க, ஒரு நல்ல ஆள்கிட்ட போய் ஜாதகம் பார்ப்போம் அப்படின்னு. இப்போ அவங்க சொல்லுவாங்க, நம்ம கிட்ட வேண்டப்பட்ட ஒரு சுவாமி இருக்காரு, நம்ம போய் பார்ப்போம் ஆ அப்படின்னு ஒண்ணு. இது மாதிரி என் வாழ்க்கையில நடந்திருக்கு. அப்ப நான் அவங்க வீட்டுக்கு போகும்போது அந்த வீடுகள்ல போன மாத்திரத்துல அவங்க ஜாதகத்தை வாங்கி பார்த்துக்கிட்டு இருக்கும்போது சம்பந்தே சம்பந்தமே இல்லாம அவங்ககிட்ட நம்ம பேச வேண்டியது வரும். என்ன சொல்றோம், இந்த மாதிரி உங்க குடும்பத்துல இந்த மாதிரி நிறைய பித்ரு தோஷம்லாம் இருக்கு, இறந்தவங்க சொர்க்கத்துல இல்ல, இறந்தவர்கள் சொர்க்கத்துல இருக்கிறாங்களா நர நரகத்துல இருக்காங்களான்னு எப்படி தெரிகிறது அப்படின்னா, அந்த வாரிசுகள் இறப்பிற்கு பிறகு நல்ல பல பல பலன்னு தொழிலையும் உரிய காலத்துல பிள்ளை குட்டிகளுக்கு கல்யாணம்லாம் நடந்துச்சுன்னா அவங்க மேல் உலகத்துல இருக்கிறாங்கன்னு அர்த்தம். அதை விட்டதுல இருந்து உடம்புக்கு முடியாம போகுது, ரொம்ப சிரமப்படணும், கணவன் மனைவிக்குள்ள சண்டை சச்சரவு வருது, பிள்ளைகளும் சரியில்லை, கல்யாணம் முடிக்கத்தக்க பெண்ணு வந்து கல்யாணம் ஆகாம இருக்கா அப்படிங்கும்போது வேதனைப்படுவாங்க. அப்ப அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஏதாவது ஒரு காலகட்டத்துல யாரு போய் இந்த பூனைக்கு மணி கட்டுறது, இந்த ஆம்பளைக்கு வேலை பார்க்க தெரியும், இதெல்லாம் மூட நம்பிக்கை, இதெல்லாம் பித்ரு தர்ப்பணம் பண்றது, அமாவாசை விரதம் இருக்கிறது, காக்காய்க்கு சாப்பாடு வைக்கிறது எல்லாமே இருக்காது. அப்போ அவங்களுக்கு வந்து நல்லோர்கள் சேர்க்கை இருக்காது. இப்ப நல்லோர்கள் சேர்க்கை கிடைச்சு இவங்க மூலியமா போய் எங்க கூட்டை பயன்படுத்தி எங்க வாய் மூலமாக சில நல்ல வார்த்தைகளை நழுவச் செய்து அவங்க காதுல கேட்டு அவங்கள சில பண்பாடுகளுக்குள்ள திருத்தி கொண்டு வரக்கூடிய வார்த்தைகளை சொல்லும்படியான மனிதர்களை எங்களை மாதிரி ஆட்களை தேர்ந்தெடுத்து அந்த வீட்டுக்கு அனுப்புவோம். அதற்கப்புறம் அவங்க சிரமப்பட்டு சில விஷயங்களை தொடர்ந்து செய்ய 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 நாளடைவில் முன்னேற்றம் உண்டாகும். ஸோ நம்மளுடைய மூதாதையர்களுடைய நம்முடைய இரத்த பந்தம் தான் நாம். இறந்தவர்களுக்கெல்லாம் வந்து மேல் உலகத்துல உணவு கிடையாது. இங்க எப்படி பசி தாகம் எடுக்குதோ அதே மாதிரி அங்கேயும் அங்க கிடையாது. பூமியில இருக்கக்கூடியவங்க உணவு கொடுத்தா தான். இப்ப அமாவாசை என்னைக்கு ஏன் தர்ப்பணம் கொடுக்கணும், ஏன் காக்காய்க்கு சாப்பாடு வைக்கணும் அப்படின்னா, இறந்து போன உயிர்கள் எல்லாமே சந்திர ஒளியில் இருக்கக்கூடிய அமிர்தத்தை சாப்பிட்டு அவைகள் உயிர் வாழுகிறது. அந்த அமாவாசைக்கு ரெண்டு நாளைக்கு முன்னால அமாவாசை முடிஞ்சு மூணாம் பிறை ஆரம்பிக்கிறதுக்கு வரையிலும் இந்த இடப்பட்ட அந்த அஞ்சு நாட்கள்ல சந்திரனுடைய ஒளி கிடைக்காததுனால, அதுல இருக்கிற அமிர்தம் கிடைக்காதனால ஆவிகள், புனிதமான ஆவிகளும் நம்மளுடைய மூதாதையர்களுடைய அவர்களும் உணவு இருக்காது. அப்போ உணவு இல்லாம அவங்க பூமிக்கு இறங்கி வருவாங்க. அந்த நேரம் நாம வீடுகள்ல அவங்கள நினைச்சு நம்ம நித்தியமா காக்காய்க்கு உணவு வச்சு பழ பழக்க வழக்கங்கள்ல நம்ம செஞ்சுக்கிட்டே வர வர அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த உணவை வந்து எடுத்துக்குவாங்க. இப்ப நம்ம வந்து காக்காய்க்கு உணவு வைக்கிறது இல்ல, விரதம் இருக்கிறது இல்ல, இறந்தவங்களை நினைச்சு நாம வழிபடுறது இல்ல, அவங்களுடைய போட்டோவை கும்பிட்டுட்டு போறது இல்ல, அவங்களுக்கு போட்டோவுக்கு ஒரு பூ வைக்கிறது, விளக்கு போடுறது, தீபம் ஏத்துறது, இதெல்லாம் நம்மளுடைய கல்ச்சர்ல இருக்கு. ஞாயிற்றுக்கிழமை பித்ருக்களுக்குரிய நாள்னே பேரு. அதனால அந்த மாதிரி நேரத்துல நீங்க இவங்களை நினைக்காம இருந்தீங்கன்னா இவங்க பூமிக்கு வந்துட்டு என்ன பண்ணுவாங்க, இந்த அமாவாசை முக்கியமான நாட்கள் எல்லாம் சாப்பாடு எல்லாம் இல்லாம போறனால நம்ம பாட்டு அவங்கள பத்தி கவலைப்படாம நம்ம காக்காய்க்கும் வைக்காம குளிக்காம கொள்ளாம நம்ம பாட்டுக்கு சமைக்க வேண்டியது, சாப்பிட வேண்டியது, நம்ம பாட்டுக்கு சுகபோகமா வாழ வேண்டியது. அப்ப அவங்க பார்த்துட்டு நமக்கு சாபத்தை தந்து விட்டு போகிறார்கள். அப்ப போய் என்ன செய்வாங்க, பசியில போய் பச்சை மரத்துல இருக்கிற பச்சையத்தை போய் சாப்பிடுவாங்க. அதனாலதான் சொல்லுவாங்க, அமாவாசைக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாலையும் அமாவாசை முடிஞ்சதுக்கு அப்புறமும் என்ன பண்ணோம், பச்சை மரத்துக்கிட்ட போய் நிக்காதீங்க, மரத்துக்கடியில நிக்க கூடாது, இலைய பறிக்க கூடாது அப்படின்னு சொல்ற வழக்கம் என்னன்னா, இவங்க அங்க தங்கி இருந்து அந்த பச்சையத்தை சாப்பிட்டுருவாங்க. சில மரங்கள்லாம் பாத்தீங்கன்னா அந்த பச்சையமெல்லாம் சாப்பிட்டு அப்படியே நலிஞ்சு போய் கிடக்கும். ஸோ அதனால இப்படி இரவு இறந்தவர்களுக்கும் நமக்கும் ஒரு வாழ்க்கை தொடர்பு இருக்கிறது. அதனால இறந்தவர்கள் கனவில் வந்தால் என்ன அர்த்தம் என்பதை பற்றியெல்லாம் நாம நிறைய விஷயங்களை சொல்லி இருக்கிறோம். ஒரு அம்மா தாய் கனவுல இறந்தவங்க தாய் கனவுல வந்தாங்க. வந்தவங்க பார்த்தீங்கன்னா குழந்தை ஒண்ணு பிறந்து அவங்க அம்மாவே வந்து பிறக்குது. அப்ப இறந்து போனவர்கள் யாராக இருந்தாலும் அவங்களை தூக்கி செல்வது போல் நாம கனவு வந்தால் அதுவும் நன்மை இல்லை. அதனால இதெல்லாம் எதற்கு என்று சொன்னால் நாம் சுதாரிப்பாக விழிப்புணர்வாக இருக்க வேண்டும் என்பதற்கு வரக்கூடிய ஒரு சிக்னல் தான். இதை நீங்க வந்து தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். எனக்கு தெரிந்த மட்டும் சொல்லியிருக்கிறேன், நிறைய சொல்லலாம். ஆனால் இந்த அளவோட ஒரு ஒரு ஆறு ஏழு எட்டு பத்து பாயிண்ட்ஸோட நான் இதை நிறுத்திக்கிறேன். மீண்டும் அடுத்து ஒரு வாய்ப்பு கிடைக்கும் போது இதை பற்றி இன்னும் கொஞ்சம் விரிவாக சொல்லலாம். நன்றி, வணக்கம்.